சொன்னாலே நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மொதல் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்தேன். ஆனால் ஏ வீடியோ எடுத்துட்டு சரி ஓகே நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப பார்த்தோன்னா வீடியோ காணோம். ஏன்னு கேட்டால் நான் ஆன் பண்ணவே இல்லை. ஸோ இதை மறுபடியும் ரீடேக் பண்ணி எடுக்கிற மாதிரி மறுபடியும் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். இது வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சண்டே நான் என்ன வேலைலாம் பண்ண போகிறேன் அப்படின்றது தான். இது வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இது உள்ள இந்த ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, இந்த ஸ்பாஞ்சை இது பிரிச்சுட்டு அப்படியே வச்சு நார்மலாக தச்சு கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பாஞ்ச் வேணான்னுட்டாங்க. இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ப்ளவுஸ் தான். ஸோ நல்லா இருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அடுத்து நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போடுறேன். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தைச்சி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து போ நல்லா போட்டுட்டாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு முடியிலையோ இல்லை ஜுவல்லையோ மாட்டி இந்த ஜிப்பு வந்து அவுக்க முடியாமல் இந்த இடத்த கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இதுக்கு ஜிப் மாற்றி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆல்ட்ரு ப்ளவுஸ் தான். இந்த ப்ளவுஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த இடம் மட்டும் டைட்டாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க க்ளோஸ்டாக நெக்கு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அகலமாக ஃபஸ்ட்டு வச்சாச்சு. ஆனால் தைக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இப்படி வந்துருச்சு. அதனால் இந்த இடம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. இதை நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு நாட்டு வச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ளவுஸும் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது முக்கியமான ஒரு ப்ளவுஸு, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆரி ஒர்க்கு போட்டே வாங்கின்னு வந்துட்டாங்க. இது ஸ்லீவு. ஸோ நெக் மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ண ஒன்று காமிக்கிறேன். இது வந்து neck, back neck, back neck இதான் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. இப்போ இது ஏன் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து தைக்க போகிறேன். ஒவ்வொரு தடவையும் தைக்கும் போது ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வந்து தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதனால் எது எதெல்லாம் எது எது தேவையோ அதை நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறேன். இது வந்து இவங்களுக்கான இந்த லைனிங்கு, இதை நான் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து அளவு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணது தான். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் வச்சு சிம்பிளாக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத காமிச்சிருப்பேன். இது ஒரு சாரீ. இந்த சாரீக்கு இந்த மாதிரி கோடு கோடாக போட்ட ஒரு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லைனிங். ஸோ இந்த ப்ளவுஸ் எல்லாமே இன்றைக்கி ஈவினிங் நான் கம்பல்சரி டெலிவரி கொடுத்தே ஆகணும். ஓகேங்களா? இது இது முடிச்சிட்டேன். இதுக்கு தேவையான நூல், அந்த கையில் வைக்கிற அந்த பீட்ஸு, இதெல்லாம் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அதை வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். அது இன்னும் வாங்க வேண்டிய ஒரு திங்ஸ் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி சண்டேன்றதுனால ஷாப் இருக்குமான்றதும் எனக்கு தெரியல. ஸோ எதுக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து அது வந்து பொண்ணோடது, இது ரெண்டுமே அவங்க அம்மாவோடது. இந்த சாரீலேயும் இது வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட லைனிங்கு எடுத்துட்டேன். இது வந்து ஜோதிகா சாரீ, ஏதோ ஒரு சாரீ பேர் சொன்னாங்க. அந்த சாரீக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தோன்னா இந்த சாரீ வந்து புதுசு, நான் தான் ப்ளவுஸே கட் பண்ணேன். ஆனால் இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியை பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இதை வந்து நம்ம வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து அவங்க வந்து பேக் பண்ண மாதிரியே இருக்குது. இது பார்த்திங்கனாலே இது உங்களுக்கு தெரியல, ஆனால் நேராக பார்க்குறேன் எனக்கு தெரியுது, ரொம்ப அழுக்காக இருக்குங்க. இது வந்து உள் சுத்தில் வரும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸில் உள் சுத்தில் வந்துருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அழுக்காக இருக்குது. இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. இல்லை ஓல்டு ச அந்த சாரியை வந்து ரிட்டன் போட்ட சாரீ இவங்ககிட்ட கொடு ஆன்லைனில் பிக் பண்ணும்போது கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இது எந்த ஒரு ஆப்பில் வாங்கினாங்க, இல்லை வேறு யாராவது இந்த சாரீ விற்கிறாங்க இல்லையா அவங்கக்கிட்ட வாங்கினாங்களா அப்படின்றது தெரியல. தயவுசெய்து இது மாதிரிலாம் வந்து ரிட்டன் கொடுத்த இதை வந்து புதுசாக வாங்குறவங்களுக்கு கொடுக்காதீங்க. இவங்க ஒரு அர்ஜென்ட்டாக சாரீ வேணுன்றது தான் நம்ம ஆர்ட்ரு பண்ணுறோம். ஆனால் ஆர்ட்ரு பண்ணக்குள்ளேயே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்குது, இங்கே பாருங்கள் இப்படிலாம் நடக்குது அப்படின்றப்ப அவங்க எவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க அப்படின்றத வந்து நீங்களும் யோசிச்சுட்டு பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் இதான் பண்ணிகிட்ருக்காங்க. ரிட்டன் வந்ததை யாராவது வேறு ஒரு கஸ்டமர் வந்து ஆர்ட்ரு பண்ண உடனே இதை வந்து கொடுத்துட வேண்டியது. இது ரொம்ப தப்பு இல்லையா? இதை மாதிரி பண்ணாமல் பண்ணுங்கள். என்கிட்ட நம்ம தைக்க வரும்போது நம்ம என்னமோ அழுக்கா அழுக்காக்கி கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நான் பண்ணது அவங்க எதிர்க்கையே அவங்க வந்து கட் பண்ணி கொடுக்க கொடுத்துட்டு சாரியை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்கிட்ட கொ கொஞ்சம் நிறைய எடுத்துன்னு வர வேண்டியிருந்ததுனால எனக்கு சாரீ வேண்டாம், ப்ளவுஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து இன்னொரு சாரீக்கு, இது ரெண்டுத்துக்குமே நான் லைனிங் வந்து எடுத்துன்னு வந்துட்டேன். இதுதான் அளவு ப்ளவுஸு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரு, ஃபுல் எல்லோ, ப்ளவுஸும் வந்து எல்லோ தான், சாரீ கோல்டு இது மாதிரி தான். இதுவும் வந்து ஏதோ ஒரு அம்பானி ட்ரெஸ் இல்லை வந்து ஜோதிகா யாரோட ட்ரெஸ்ஸுன்னு தெரியல, ஏதோ ஒரு செலிப்ரிட்டி பேரை சொல்லி சொன்னாங்க ஆர்ட்ரு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் இவங்களோட அளவு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸஸ் எல்லாம் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆனால் இதில் குட்டி குட்டியான டிசைனும் பண்ண போகிறேன். இதெல்லாம் அப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது stitching video and cutting video வேணும் அப்படின்றவங்க எனக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டும் பாருங்கள். நாங்களும் வீடியோ ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இது ரெண்டாவதோட எடுக்க வேண்டியதாக ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஸோ வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.